நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். எப்படி இருக்கீங்க எல்லாம்? இப்போது இருக்கிற வியாபாரத்துறையில் அனைத்து நபர்களும் விற்பனை துறையில் தான் அதிகமாக நம்ம வேலை பார்த்துட்டு இருக்கோம் இல்லைங்களா? விற்பனை பிரதிநிதி, அதாவது மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட் சொல்லுவாங்க. இந்த மார்க்கெட்டிங் டிபார்ட்மெண்ட்டில் வந்து நிறைய பேர் பார்த்தீங்கன்னா, சிலவங்களுக்கு உள்ளூரில் வேலை அமைஞ்சிருக்கும், சிலவங்களுக்கு வெளியூரில் வேலை அமைஞ்சிருக்கும். சிலவங்க பார்த்தீங்கன்னா அங்கேருந்து ஒரு நாளைக்கு பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட ஒரு 100 கிலோமீட்டர் ட்ராவல் பண்ணுற மாதிரி இருக்கும். வண்டியிலையோ பஸ்ஸுலேயோ போகிற மாதிரி இருக்கும். அப்படிலாம் போகும்போது இந்த வெயில் நேரத்தில் அதிகமாக இல்லாமல் தண்ணி குடிப்போம். தண்ணி குடிக்கும்போது உங்களுக்கு ஈஸியான ஒரு சின்ன மெத்தடு சொல்கிறேன். எப்பயும் வாட்டர் பாட்டில் வச்சுருப்பீங்க. பெரிய நெல்லிக்காய் இருக்குது பார்த்தீங்களா? பெரிய நெல்லிக்காய் அதை நல்லா க்ளீன் பண்ணி ரெண்டாக கட் பண்ணி விதையோட அந்த தண்ணி பாட்டிலில் போட்டுக்குங்க. தண்ணி பாட்டிலில் போட்டுட்டு வீட்டில் தண்ணி பிடிச்சிக்குங்க. இல்லை போகிற இடத்துல வந்து ஏதாவது தெரிஞ்ச கடைகளில் தண்ணி பிடிச்சி வச்சிட்டிங்கன்னா அந்த பெரிய நெல்லிக்காய் ஊறி ஊறி நீங்கள் குடிக்க குடிக்க உடம்புக்கு நல்லது. ஏன்னா அதில் வைட்டமின் சி மற்றும் தாது பொருட்கள் அதிகமாக இருக்குது. இது என்ன ஆகும்னு கேட்டிங்கன்னா உங்களுடைய ரத்தத்தை பியூரிஃபை பண்ணும். அதாவதுங்க, ஒரு சின்ன சின்ன விஷயங்கள் தான் பெரிய மாற்றத்தை உண்டு பண்ணும். சிறிய சேமிப்பு நாளைக்கு பெரிய தொகை. ஒரு சின்ன ஒரு செய்கிற நல்லது நாளைக்கு பெரியவங்களுக்கு நல்லதாக அமையும். அதனால் இதெல்லாம் செஞ்சீங்கன்னா இந்த நீரை குடிக்கும்போது உங்களுடைய ரத்தம் சுத்திகரிப்பாகுது. ஒரு மனிதனுக்கு உடம்புல ரத்தம் தாங்க முக்கியம். ரத்தம் எந்த அளவுக்கு சுத்திகரிப்பாக இருக்கோ அவனுடைய நடவடிக்கைகள் நல்லா இருக்கும். அதனால் இன்று முதல் நீங்கள் தண்ணி குடிக்கும்போது பெரிய நெல்லிக்காவை கட் பண்ணி நல்லா கழுவிட்டு கட் பண்ணி உங்கள் தண்ணி பாட்டில் போட்டு வச்சுக்கோங்க. காலையில் ஒரு 9 மணிக்கு தண்ணி பாட்டில் போட்டு வச்சிங்கன்னா ஊற ஊற தண்ணி குடிச்சிக்கிட்டே இருங்க. திருப்பி அதில் தண்ணி ஃபில் பண்ணுங்க, குடிங்க. குடிச்சிட்டு பாருங்கள், உடம்புல ஒரு புத்துணர்ச்சி இருக்கும். ஓகே, மீண்டும் சந்திப்போம். பாய் பாய், வணக்கம்.